Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரம் 9வது வசனம் 10வது வசனம் சொல்லுகிறது பாருங்க. உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனான கர்த்தரை கனம் பண்ணு. நல்லா கவனிங்க. உன் பொருளாலும் அப்படின்னா என்ன? இப்ப நீங்க கிராமத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கிராமத்துல விவசாயங்கள் விளையும். அப்ப அந்த விளைச்சலில் முதல்ல கர்த்தருக்கு கொடுக்க சொல்லுகிறார், முதற் பலனானது. அப்ப இங்கே நம்ம இப்ப சென்னை வட்டாரங்களை எடுத்துக்கொண்டீங்கன்னா விவசாயம் இல்லை, தொழில் செய்யறாங்க, வேலை செய்யறாங்க, வியாபாரம் செய்யறாங்க, எந்தெந்த விதத்திலேயோ அவர்கள் வேலையிலே சம்பாதிக்கிறார்கள். அதுல முதற் பலனானதை கர்த்தருக்கு கொடுக்க கனம் பண்ண வேண்டும். ஏனென்றால் பாருங்க, உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பலனாலும் கர்த்தரை கனம் பண்ண கற்றுக்கொள்ளுங்க. தயவு செய்து தவறா எடுத்துக்கொள்ளாதீங்க. பணத்தினாலதான் கர்த்தரை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை. பணம் அல்ல, பொருளாலும் என்ன வேதம் சொல்லுகிறது, தசமபாகம் கர்த்தருடையது. அல்லேலூயா. அப்ப அந்த தசமபாகத்தை கர்த்தருக்கு செலுத்த வேண்டும் என்று மல்கியாவிலே நம்ம பார்க்கிறோம். நீங்க வஞ்சிக்கிறீர்கள் என்று ஆண்டவர் கேட்கிறார். அப்ப ஜனங்களுக்கு எதனால வஞ்சிக்கிறீங்க? அதெல்லாம் நீங்க கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வேதத்தை வாசிப்பீர்களா தெரியும். நான் என்ன பாருங்க, தவறாய் தயவு செய்து வசனத்தை தவறாய் புரிந்து கொள்ளாதீர்கள். உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதல் பலனான் கர்த்தரை கனமண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூரணமாய் நிரம்பும், உன் ஆலைகளின் திராட்சரசம் புரண்டோடும். அல்லேலூயா. அப்பொழுது உன் களஞ்சியங்களை கர்த்தருக்கு உரியதை கர்த்தருக்கு செலுத்தும் பொழுது நம்முடைய களஞ்சியங்களை நம்முடைய ஆலைகளின் திராட்சை ரசங்களில் புரண்டோட செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய கட்டளைகள், கர்த்தருடைய கற்பனைகளை நாம் கை கொள்ளும் பொழுது எல்லா சூழ்நிலையிலும் அவர் நம்மளை கைவிடாமல் கரம் பிடித்து நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். இப்ப இந்த வேத வசனங்களை கொண்டுதான் உங்களுக்கு நாங்கள் போதிக்கிறோம். வேத வசனத்தை கொண்டுதான் சொல்லுகிறோம். வசனங்களை பாருங்க, ஒன்றையும் கூட்டவோ குறைக்கவோ ஒருவருக்கு அது அதிகாரம் கொடுக்கவில்லை. அல்லேலூயா. வேதத்தில் எப்படி இருக்கிறதோ அந்த வேதத்தை நாங்கள் விளக்கி சொல்லுகிறோம். அல்லேலூயா. அப்ப அந்த வேதத்தின்படி வாழும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிறோம் சோத்திரையா. நேற்றும் இன்றும் மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயங்களை தாழ்த்தி உங்களுடைய பொற்பாதத்துல தருகிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரை கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்கள் செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.